கொண்டு அடிச்சாலும் தப்பு. என்ன P.J தூண்டினார் அப்படின்னு சொல்றாங்களா? தூண்டினார், எங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லாமல் சொல்லி பேட்டி. அதனால யோசிச்சு பாருங்க, எது போல இருக்குன்னு சொல்றேன். உதாரணம், P.J தான் கோயம்புத்தூரில் குண்டு வைக்க தூண்டினாரு. அப்ப நீ தான் வச்சியாடா? எங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, பின்ன தூண்டினாரு. உங்களுக்கு சொல்றான், ஏன்டா இவ தீ வச்ச? அவர் தான் தீ வைக்க சொன்னாரு. அப்ப நீ தான் வச்சியா? நான் வைக்கல. பின்ன யாரா? அவர் தான் சொன்னா தீ வச்சியா? இல்ல. லூசாடா உனக்கு, கிறுக்கா, அயோக்கிய பேர், அயோக்கியத்தனம் இல்லையா? அடே அவர் தூண்டினார்னா நான் தான் குண்டு வச்சேன்னு ஒத்துக்க, ஒத்துக்கிட்டு சொல்லு, நான் தான் சார் வச்சேன், இவர் தான் சார் எடுத்து வந்தார் சொல்றேன். வச்சு எல்லாம் பேடி போயிடுவாங்க. பேடி சொல்ல போனால் குண்டு வெடிப்பது ஒரு வாரத்துக்கு முந்தைய கோயம்புத்தூர்ல பரவாயில்ல பேசுறான். நாங்க இமாமா இருக்கேன். அது பேசி அந்த செய்தி P.J தெரிஞ்சு P.J எங்க உள்ள 4 பேரை கூட்டு அப்ப டிஜிபி ஆயிருந்தவற்றை போய் இந்த மாதிரி குண்டு வெடிப்பு நடக்கிற மாதிரி தெரியுதுங்க, உடனே போய் தடுங்கன்னு சொல்லி ஜமாத்துல இருந்து போய் சொல்றான். P.J போறாரு, இந்த பயிரோடும் போனான். இப்ப சொல்றானே இந்த ராஸ்கல்கள் போனான். சொல்ல சொல்லுங்க அல்லாஹ் சத்தியம் இல்லைன்னு. இதுக்கு அல்லாஹ் சத்தியம் கூட ஈஸியா சொல்லிடுவான். அவர்கள் சொல்வது பொய் என்றால் அவங்க நாசமா போட்டோம், நாம சொல்றது பொய் என்றால் நம்ம நாசமா போவோம். இது தயாராக கிடங்க அந்த பேர் உள்ள. வேற என்னடா செய்ய முடியும்? இதுக்கு போய் அலைசா போய் சொல்லி டிஜிபிட்ட சொல்லி அவங்க சரியா இல்லாம அவன் நடக்கட்டும்னு நினைச்சான் போல் இருக்கு. ஏன் இந்த பேர் தேவையில்லாம ஒரு அயோக்கியத்தனம் பண்ணாங்க? என்ன அயோக்கியத்தனம்? போலீஸ் கான்ஸ்டபிள் அவர், டிராபிக் போலீஸ் செல்வராஜ், கோயம்புத்தூர்ல. அவரு தான் வேலையை கரெக்டா செய்யறாரு. 3 பேர் பைக்கில் போறான், ட்ரிபிள்ஸ் போறான். நிப்பாட்டு, ஏய் போகாத நில்லு. அந்த 3 பேர் யாரு? இவன் தான் சொல்றாள், பெரிய பில்டப் பண்ணிட்டு இருக்கால, அப்படி செய்ய அப்படி செய்ய பீத்ரான் உள்ள உள்ள அளந்து பித்ரா பண்றான்ல, அந்த பேர் தான். அதுல ஒரு 3 பேர், எந்த 3 பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. அவன் அப்ப இமாம், நான் கோயம்புத்தூர் இமாமா இருக்கும், அந்த பள்ளிக்கூடம் சும்மா வருவானுங்க. 3 பேர் போறான், டிராபிக் போலீஸ் நிறுத்துறாரு. நிறுத்தினா இறங்கி போக வேண்டியது, தெரியாம செஞ்ச சார் போக வேண்டியதானே. அவர் வண்டியை ரொம்ப ரொம்ப திமிரா பேசுறாங்க. யாரும் தெரியுமா? நீ யாரா இருந்தா எனக்குன்னா பிடிச்சி போட்டாங்க. இவனுங்க டிராபிக்ல ட்ரிபிள்ஸா போனே தப்பு தானே. இதுக்கு போய் ஹதீஸே பார்க்க முடியும்? ஒன்மையில போகக்கூடாதுங்கிறது ஒரு போலீஸ் ஒன்மையில போகக்கூடாது, ஒன்மையில போகக்கூடாது, ஹதீஸை காட்டுங்க, ஹதீஸா இருக்கும் அதுக்கு. அது நம்மளா நாமே வச்சுக்கிட்டதுடா. நாம் நம்முடைய ஒழுங்குக்குன்னு சில வச்சிருப்போம். இப்போ நாட்டு சட்டம் இது, இதில் போய் நபி வழியெல்லாம் இருக்காது. நாட்டை ஃபாலோ பண்ணிட்டு போயிட வேண்டியதுதான். அவரை கொண்டு விட்டாங்க அநியமா செல்வராஜ. ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளை கொண்டா என்ன நடக்கும்?
அப்பதான் எல்லாம் அந்த 19 பேர் அங்க கோயம்புத்தூர்ல முஸ்லிம்களை சுட்டு கொன்னாங்களே, காரணம் என்ன? அவங்க செஞ்சது அயோக்கியத்தனம் தான். எவன் செல்வராஜ கொன்னானோ அவனை சுட்டுக்கணும், அது தப்பு இல்லை. போலீஸ் கான்ஸ்டபிளை எவன் கொன்னானோ அவன் கையை வெட்டு அவனை சுடு கொல்லு. சம்மந்தமில்லாத 19 பேரை கொன்னான். 19 பேரை கொன்னது எங்க பார்த்தாலும் கேவலமா போச்சு போலீஸ் துறைக்கு. பார்த்தான் குண்டு வெடிப்பு நடக்காத நல்லது நினைச்சுதான் போல இருக்கு. குண்டு வெடிப்பு நடந்துச்சு. நடந்து PJ தூண்டினாருங்கிறான். இன்னும் சில பேர் என்னன்னா இவர் RSS உடைய கைக்கூலி அப்படிங்கிறான். RSS உடைய கைக்கூலி, PJ தூண்டுனாருங்கிற, குண்டு வைக்க ஏற்பாடு பண்ணாருங்கிற, பின்ன எப்படி RSS கைக்கூலியா இருப்பாரு? RSS கைக்கூலியா இருந்தா தூண்டுவாரா? குண்டு வைக்கணும் பிடிக்கல செய்வாரு. அதை இவர் மலேசியாவில் போய் கேட்டாரு. அப்ப அங்க பிடிச்சாங்க. அது ஒரு பெரிய கூத்து இருக்கு. ஷரியத் கோர்ட்டுன்னு சொல்லி ஒரு மலேசியாவில் போய், அது அல்லாவுடைய பெருங்கிருப்பை இல்லது. உலகத்தில் எந்த மூலையில் இருந்தால் கூட தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் வந்து நியாயத்திற்கு போராடினால் ஒரு அயோக்கியத்தை தட்டி கேட்கும் என்று நிரூபிக்கப்பட்ட விஷயம் அது. மாபெரும் விஷயம் அது. உலகத்தில் எங்க நடந்தாலும் அநியாய.